நூத்தி தொண்ணூறு ரூபாய்,
ஆ, நம்மளுக்கு வந்து நானூத்தி தொண்ணூத்தி ஏழு ரூபாய், அவங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது,
நானூத்தி தொண்ணூத்தி ஏழு ரூபாய். அப்ப நமக்கு பிடித்தம் செய்யப்படுகின்ற காப்பீட்டுக்கான கட்டணம் என்பது நானூத்தி தொண்ணூத்தி ஏழு ரூபாய். ஆனா சர்வீஸ்ல இருக்கிறவங்களுக்கு நூத்தி தொண்ணூறு ரூபாய், முன்னூத்தி ஐம்பது ரூபாய்.
முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி ஐம்பது.
அப்ப இது பாருங்களேன், ஏறக்குறைய நாம ஒன்றரை மடங்கு நாம காப்பீட்டு கட்டணத்தை கூடுதலாக செலுத்தி, ஆனா நமக்கு என்னன்னா நீங்க இன்சூரன்ஸா நீங்க ரீஇம்பர்ஸ்மெண்ட் வாங்கிக்கங்க. ஆனா ரீஇம்பர்ஸ்மெண்ட்டுக்கான அடுத்த தீர்மானம் போட்டிருக்கிறோம். ரீஇம்பர்ஸ்மெண்ட்டுக்கான பிரச்சனை இங்க இருந்து இங்க எழுதி அதுக்கப்புறம் அதை எடுத்துட்டு போய் கலெக்டர் தலைமையில டிபிஎச். ஆக அதுக்காக நாம ரெண்டாவது தீர்மானமாக முன்மொழிவது, அம்மா வாங்கம்மா வாங்கம்மா. ஆனா இப்ப இருக்கிற மாதிரி கலெக்டரேட்ல வச்சு அதுக்கப்புறம் அப்ரூவல் ஆகி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகி போறது ரீஇம்பர்ஸ்மெண்ட் வாங்குறதுக்கு. அப்ப அந்த ரீ தொகையை நமக்கு ஒரு வருஷம் கழிச்சு கிடைக்கிறதுன்றது ஏற்புடையதல்ல. அதே போல ப்ரொசீஜர் வந்து ஏகமா இருக்கு. அதை சிம்பிளிஃபை பண்ணி நீங்க நம்ம ஒரிஜினல் பில்லோட நாம இன்பேஷண்டா இருக்கிற பில்லோட ஆபரேஷன் பண்ணாதான் நமக்கு வந்து பில்லை கொடுக்க போற. அப்ப நாம வந்து சாதாரணமா ஃபேக்கான பில்லெல்லாம் தரத்துக்கு நூறு சதவீதம் வாய்ப்பே இல்லை. அப்ப இன்னைக்கு எல்லா மருத்துவமனையும் டிஜிட்டலைஸ் ஆயிடுச்சு. இப்பெல்லாம் யாரும் வந்து கையால பில்லு போட்டு கொடுக்குறவங்களே கிடையாது, எல்லாமே டிஜிட்டலைஸ். இங்க என்ட்ரி போட்டாங்கன்னா த்ரூ இது வந்துடுது. அப்ப டிஜிட்டலைஸ் ஆன இந்த சூழல்ல நாம கொடுக்கிற பில்களை ஏற்றுக்கொண்டு அதை உடனடியா, அதாவது நாம அப்ளை பண்ணோம்னா ஒரு மாசத்துல பணம் வந்தா பரவாயில்ல, ஆனா மூணு மாசம் ஆறு மாசம் இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு குறையில்லாமல் அதையும் தாண்டி போகக்கூடிய சூழல் இருக்கு. ஆகவே இந்த இரண்டாவது தீர்மானமாக நாம் முன்மொழிகின்றோம். பிடித்தம் செய்யும் காலத்தை பதினைந்து ஆண்டுகளிலிருந்து பத்து ஆண்டுகளாக குறைக்க வேண்டும். இன்னைக்கு சென்னை உயர் நீதிமன்றம் சரி உச்ச நீதிமன்றமும் தீர்ப்பு கொடுத்திருக்குது. நீங்க பிடித்தம் செய்யப்படுகின்ற கம்யூட்டேஷன் தொகை என்பது ஏறக்குறைய பத்து வருஷத்திலே முடிஞ்சு போயிடுது. ஆனா நீங்க அதையும் தாண்டி பிடித்தம் செய்வது என்பது ஏற்கத்தக்கதல்ல. பன்னெண்டு ஆண்டுகளில் உங்க கம்யூட்டேஷன் நிறுத்தப்பட வேண்டும், அதுக்கப்புறம் முழுமையான பென்ஷன் அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. எனவே அந்த தீர்ப்பினை ஏற்று இந்த தமிழ்நாடு அரசாங்கமும் ஓய்வூதியர்களிடமிருந்து பிடித்தம் செய்யப்படுகின்ற அந்த கம்யூட்டேஷன் தொகையை பத்து ஆண்டுகளாக குறைக்க வேண்டும் என்கின்ற அடுத்த தீர்மானத்தை நாம் முன்மொழி. எண்பது வயது துவக்கத்திலேயே ஓய்வூதிய தொகையினை இருபது சதவீதமாக உயர்த்தி வழங்க வேண்டும். அப்ப எழுபது வயசானா பத்து சதவீதம், எண்பது வயசானா இருபது சதவீதம். இந்த ஓய்வூதியத்தை திருத்தி அமைக்கணும்ன்றது நம்மளுடைய கோரிக்கை. இத திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலை சந்தித்த போது தனது தேர்தல் அறிக்கையில் தெளிவாக தெரிவித்திருக்கிறது. அப்ப இந்த நாலு வருஷம் ஆயிடுச்சு, எங்களுக்கு இன்னும் கொடுக்காம இருக்கீங்க, கொடுங்க.
அப்படின்றத நம்ம கேட்கணும். அரசுக்கு ஆயிரம் வேலை.